தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 9, இறைவசனங்கள் 38 முதல் 48 முடிய. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்லசெயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்கு தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டிவிடுங்கள். நீங்கள் இரு கால் உடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 26ஆம் வாரம் செப்டம்பர் 29ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை பண்றாரு. ஓகேங்களா? அது அவர் பண்றதை விட வேற ஒருத்தர் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பேரை வச்சுட்டு ஒன்று பண்றாரு பாருங்க. சம்பவம் பண்ணிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு இயேசு கிறிஸ்து? அவர் என்ன பண்ணாரு, அவருக்குன்னு ஒரு 12 சீடர்களை நியமித்து அவங்களுக்கு பவர்ஸ் கொடுத்து, நீங்கள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு நற்செய்தி அறிவிங்க, பேய்களை ஓட்டுங்க, என்னுடைய நாமத்தினாலே பேயை ஓட்டுங்க, நோய்களை குணப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஆனால் பாருங்க, இவங்க ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருந்தாலும் வேற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காராம், இயேசுவோட பேரை வச்சு வல்ல செயல்கள் புரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. ஓகேங்களா? பேயெல்லாம் ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறாரு. அதை பார்த்துட்டு சீடர்கள் ஒரே பொறாம, நாங்கள் ஏசப்பா கூடவே இருக்கிறோம், அவர் பேரை வச்சு நாங்கள் பண்ணுறோம், சரி எங்களுக்கு அவர் வல்ல செயல் கொடுத்துருக்காரு, பவர் கொடுத்துருக்காரு. நீ என்னடானா ஏசப்பா பேரை மட்டும் வச்சு இவ்வளோ பண்ணுறியா அப்படின்ட்டு இவங்களுக்கு பொறாம. அதை வந்து உடனே ஏசப்பா வந்து தடுத்துருக்காங்க, நீ அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஏசப்பா கிட்ட புலம்பியிருக்காங்க, இந்த மாதிரிப்பா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம ஏசப்பா என்ன சொல்கிறாரு, டேய் அதில் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவர் என்னோட பேரை யூஸ் பண்ணி தான் பண்ணுறாரு, ஸோ அவர் நம்ம கூட தான் இருப்பார், நமக்கு எதிராக இருக்க மாட்டார், ஓகேங்களா அப்படின்னு சொல்கிறாரு ஏசப்பா. இந்த விஷயத்த வந்து நம்ம பல விஷயங்களோட நம்ம லிங்க் பண்ணலாம். ஏன்னா நம்முடைய கிறிஸ்துவ மதமே பார்த்திங்கன்னா பலவாறு பிரிவுபட்டு இருக்குது, கரெக்டுங்களா? ஒவ்வொருத்தரும் தனித்தனி ஆலயங்கள், சர்ச்சு வச்சுக்கிட்டு பல சபைகள், பல கருத்துக்கள் நிறைந்த சபைகளை வைத்து கொண்டு நம்ம ஒவ்வொருத்தரும் பண்ணுறோம்னா எல்லாருடைய குறிக்கோளும் ஏசப்பாவை நோக்கி தான் இருக்குது. இருந்தாலும் சில காரணங்களால் நமக்குள்ளேயே அடிச்சுக்கிறோம், அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ எல்லாரும் ஒற்றுமை இருங்கன்றது ஏசப்பாவே இதில் லைட்டாக சொல்ல வராரு. ஆனால் உண்மையான குறிக்கோள் என்னென்னா எல்லாருமே நம்முடைய கத்தோலிக்க மதத்துக்குள்ளே வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பட் இருந்தாலும் ஸோ ஏதோ ஒரு காரணத்தால் பிரிஞ்சிருக்காங்க. அவங்க அந்த செயல்கள் கரெக்டாக தான் பண்ணுறாங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ணலாம். பட் நமக்குள்ளே சண்டை வேணாம். அது எப்போ புரியுதோ அப்போ வந்து எல்லோரும் மாறலாமே தவிர தேவையில்லாமல் சண்டை நமக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? வேஸ்ட்டு தான், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா முக்கியமான ஒரு கருத்து நமக்கு எடுத்து உரைக்கிறாரு. இது நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்தே தெரியும். இதை வச்சு நம்ம அந்தோனியாரே பற்பல புதுமைகள்லாம் வேறு செஞ்சுருப்பார், ஓகேங்களா? என்னது, உன்னுடைய உடலில் ஏதாவது ஒரு உறுப்பு உன்னை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டி எரிஞ்சிரு. நீ அந்த உறுப்போட நரகத்தில் போய் எரிஞ்சு சாவறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த உறுப்பு இல்லாமல் விண்ணக வாழ்வை நீ ஈஸியாக அடையலாம். அதாவது இறந்த பின்னாடி நமக்கு அந்த உறுப்பே தேவையில்லை. பட் நம்ம விண்ணக வாழ்வை அடையிறதுக்கு உனக்கு அந்த உறுப்பு தவற பாவத்தில் விழ செய்யுது, அந்த கால் வந்து பாவத்தில், கை பாவத்தில், உன் கண்கள் பாவத்தில், உன்னோட வாய் பாவத்தில் விழ செய்யுது. அப்படிங்கும்போது என்ன பண்ணணும், அதை வெட்டியே எரிய சொல்லிட்டாரு. உடனே கேட்காதீங்க வாயை எப்படி வெட்டுறது கேட்டுறாதீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஏசப்பா வந்து கண்டிப்பாக சொல்கிறாரு. அதுவும் முக்கியமாக என்ன சொல்கிறாரு பாருங்க, ஏன்னா நரகத்தில் இருக்கிற புழு வந்து அவங்கள தின்ற புழு சாவாது. ஸோ நரகத்தில் கண்டிப்பாக புழு தின்ன வச்சு சாவடிக்கிற தண்டனையும் இருக்குது, ஓகேங்களா? சாவடிக்கிற மீன்ஸ் செத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நெருப்பு, அழியாத நெருப்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு, ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பாக தப்பி தவறி கூட இந்த நற்செய்தியை கேட்குற நானும் நீங்களும் சரி, உங்களுடைய குடும்பத்தாரும் சரி, நம்முடைய உறவினர்களும் சரி, தப்பி தவறி யாரும் நரகத்துக்கு போய்விடக்கூடாது.
சரிங்களா? ஏன்னா இதில் ஏசப்பா பயங்கர கண்டிஷனாக போட்டார். ஒழுங்காக நரகத்துக்கு போகாமல் எஸ்கேப் ஆகிற வழியை பாருங்கள். மோட்சத்துக்கு போகலாம் முடியல கூட லைட்டாக உத்தரிக்கிற ஸ்தலத்துலையாவது போயிடணும். அங்கே போயாவது நம்ம கொஞ்சமாவது தப்பிக்க ட்ரை பண்ணுங்கள். தப்பி தவறி கூட நரகத்துக்கு போயிட்டோம்னா ஏசப்பா தான் ஃபீல் பண்ணுவார். ஏன்டா உனக்காக தான் நீ ஏன் என்னையை பற்றி நீ அவ்வளோ தெரிஞ்சும் நரகத்துக்கு போயிட்டியாடா, நீ அப்போ அவ்வளோ கொடூரமான பாவியாக இருந்திருக்கல்ல அப்படின்னு சொல்லி ஏசப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவார். நான் சிலுவை சுமந்ததே வேஸ்ட்டாக போச்சுடா அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. இல்லை ஏசப்பா ஃபீல் ஆனாரா நம்மளால் தாங்க முடியாது இல்லைங்களா? ஸோ என்ன பண்ணுவோம், நாம் முடிந்த அளவுக்கு பாவத்திலிருந்து விட்டு விலகி இருப்போம். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.